அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Andavar Pharmacy Dinesh. நம்ம இன்னைக்கு வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிக்வின் சிரப். இந்த மெரிக்வின் சிரப்பை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மெரிக்வின் சிரப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையான ஆன்டிபயோட்டிக். ஆன்டிபயோட்டிக் நம்ம உள்ள கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை குறைக்குது. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் குறையுது அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா இருக்கும். அதாவது ஸ்கின் டிஷ்யூ வந்து நல்லா இருக்கும், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் நல்லா இருக்கும், மூச்சு குழல், மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட்டாகவும் இருக்கு, சிரப்பாகவும் இருக்கு. டேப்லெட் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 50 mgல இருக்கு, 150 mgல இருக்கு. சிரப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100 ml இருக்கு, 500 ml இருக்கு, அது போக 5 லிட்டர்ல இருக்கு. மேக்சிமம் வந்து எந்தெந்த மாதிரி அனிமலுக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு கொடுக்கலாம், ஆடுங்களுக்கு, மாடு, பன்றி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த சிரப் நல்லாவே கேட்கும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ கோழிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 0.1 ml இதுதான் கோழிகளுக்கு கொடுக்கணும். இதுவே ஆடு மாடுகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 2.5 ml இருந்து 5 ml வரையும் தாராளமாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி பிடிக்கிற கம்ப்ளைண்ட் வராது. அது போக உள்ளுக்குள்ள வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு, பாக்டீரியாவால வேற ஏதாவது தொந்தரவு இருக்கு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் சரியா போயிடும். இந்த மெடிக்கல் சிரப்பு எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லுமே அவைலபிளாக தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு டாக்டர் சீட்டு வேணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. நீங்க போய் நம்ம நார்மலாக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுது அப்படின்னு கேட்டாம மெடிக்கல் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. டேப்லெட்டோடையும் சிரப்பு வாங்கிட்டீங்கன்னா, நம்ம கோழிங்களுக்கு கொடுக்குறோம், பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு சிரப்பாக வாங்கிட்டீங்கன்னா ஒரு கோழிக்கு 0.1 ml எடுத்து கொடுக்கும்போது கோழியோட க்ரோத் நல்லா இருக்கும். எதனுடைய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எதுவுமே ஆகாம அதனுடைய ப்ராஃபிட் நமக்கு முழுசா கிடைக்கும். மேலும் இது போல ஏதாவது ஒரு தகவல் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவோம். Thank you.